குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்மக்கிட்டலாம் ஒரு பழக்கம் இருக்குது. எந்நேரம் பார்த்தாலும் யாராவது ஒருத்தரை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அவங்க இப்படி, அவங்க அப்படி, அவங்க பொறுப்பு இல்லை, அவங்க இப்படி வாழ்ந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அவங்க இந்த விஷயத்தை இப்படி செஞ்சிட்டாங்க, இவங்களால நான் ஹர்ட் ஆகிட்டேன், இன்னும் என்னென்னவோ நம்மளை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்ம வந்து இவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, இவங்க கெட்டவங்க, அவங்க கெட்டவங்க, நாம் மட்டும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இதே தான் வந்து நம்மளை வந்து லைஃப் லாங் வந்து ப்ராசஸ் பண்ணுறோம். நம்ம மைண்டில் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் கிடைச்சிட்டாலும் அவங்கக்கிட்ட நம்ம என்ன பேசுகிறோம், யாராவது ஒரு மூணாவது நபரை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயத்தை பேசுகிறது ரொம்ப அப்படியே லவ்வபுளாக அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நாம் எப்படி வாழணும் அப்படின்னா, யாரை பற்றின சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு நம்மளை பற்றின சிந்தனை தான் இருக்கணும். அதுவும் நம்மளை நாம் யாரை பார்க்கணும், சிவனாக பார்க்கணும். இதை தான் வந்து குரு நம்மளுக்கு குருதேவா வாசி யோகத்தில் சொல்லித்தராங்க. நாம் நம்மளை சிவனாக பார்க்க பார்க்க நம்ம எல்லாரையுமே சிவனாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாரிடமும் அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவோம். அடுத்தவங்களை உயர்த்த தான் நம்ம பிறந்திருக்கோமே, மனுஷனாக பிறந்திருக்கோமே தவிர யாரையுமே தாழ்த்தி பேசுறதுக்காக நம்ம பிறக்கவே கிடையாது. அதனால் நாம் யாரை பற்றின சிந்தனையும் இல்லாமல் அன்பாக பொறுப்போடு நம்ம கடமையை நம்ம பொறுப்பாக செஞ்சுட்டு சிரித்த முகத்தோடு அப்படி ஜாலியாக பயணிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். யாரையும் எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடாது நம்மளுக்குள்ள. அப்படி நம்ம வாழ்கிற வாழ்க்கை சுதந்திரமான வாழ்க்கை. நீங்கள் நினச்சி பாருங்கள், யாராவது ஒருத்தரை போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி யோசித்து வாழ்ந்து பாருங்களேன், அதுதான் வந்து கஷ்டமான வாழ்க்கை. நீங்கள் அந்த சிறையிலேருந்து மீள முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க அவங்க தப்பு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் அந்த சிறையில் இருக்கீங்க. நீங்கள் தான் அந்த சிறையை விட்டு வெளியே வரணும். நீங்கள் அந்த சிறையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா சிறகே உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய விடுதலை பறவைங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நன்றி. ஆத்ம வணக்கம்.